வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே முழுவதுமாக நூறு சதவிகிதம் சுப கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரஹஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த பயிற்சியினால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு வருட காலத்திற்கு உண்டான பலன் என்ன என்பதை பற்றி ஒவ்வொரு ராசியாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய இன்று சிம்ம ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரண்டாயிரத்தி இருபத்தாறு. Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரண்டாயிரத்தி இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சரியாக ஒரு மணி எட்டு நிமிடம் நிமிடத்திற்கு அந்த நிமிடம் முதல் நவக்கிரகத்திலேயே முழுவதும் நூறு சதவீதம் சுபகிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார், அதாவது இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிகவும் பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். சிம்மராசி மெய்யன்பர்களே, அதாவது நவ கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் முழுவதும் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சாட்சாத் பிரம்மாவினுடைய புதல்வன். தேவர்களுக்கெல்லாம் இவர் குரு. தேவர்களுக்கு மட்டும்தானா குரு? இல்லை, மனிதர்களுக்கும் மற்றும் சுவாமி அனைவருக்கும் குரு. நல்ல உபதேசங்களை செய்யக்கூடியவர். அதாவது நமக்கு வந்து வாழ்க்கையில் படிக்கிறோம், அது புதன் பகவான் கொடுக்குறார் கல்விக்காரகன், அதை அபிவிருத்தி பண்ணுறது இவருடைய வேலை. சுக்கிர பகவான் நமக்கு கொடுக்குறார் பொன்னும் பொருளும், அதை அபிவிருத்தி பண்ணக்கூடியவர் இந்த குரு பகவான். அதே சமயம் விவாகம் உடனடியாக நடத்தி வைக்கக்கூடியவரும் இந்த குரு பகவான். விவாகம் முடிந்து புத்திரபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். ஏன்னா இவர் வந்து புத்திரக்காரகன், தனகாரகன், எல்லாமே அவர் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ஒரு வருட காலத்திற்கு அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த சிம்மராசிக்கு குரு பகவானாகப்பட்டவர் பகையாளி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர் இந்த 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 சிம்மராசி வீட்டுக்கு இவர் பகையாளி. இந்த சிம்மராசியில் அடங்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? மகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். பூர்வபல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். உத்தரபல்குனி நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும். ஆக இந்த மக நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? கேது. பூர்வபல்குனி நட்சத்திர அதிபதி யார்? சுக்கிரன். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சூரிய பகவான். அப்போது எட்டு பாதங்கள் போயிட்டு ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் இருக்குது. இவ ரெண்டு பேருமே சத்ரு அவருக்கு.
அதாவது குரு பகவானுக்கு கேதுவும் சத்ரு தான், அதே சமயம் சுக்கிரனும் சத்ரு தான். ஏன்னா வந்து இவர் தேவகுரு, சுக்கிரன் அசுரகுரு. அப்போ எட்டு பாதம் போச்சு, வெறும் ஒரே ஒரு பாதம் தான் சுக்கிரன். சூரியன் மட்டும்தான் இவருக்கு வந்து மித்திரகிரகம் நண்பன். சரி, இந்த ராசிக்கு அதிபதியார் சூரியன். இதே உத்தரபல்குனி நட்சத்திரம் முழுவதும் இருந்தால் அவருடைய பலம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த சூரிய பகவான் உங்களது ராசிக்கு அதிபதியாக இருப்பது இவருக்கு மித்ரு கிரகம், சு குரு பகவானுக்கு மித்ரு நண்பன். சரி, எதுக்காக பகைன்னு சொன்னேன் அந்த வீடு அவருக்கு? இந்த மக நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த கேதுவும் பூர்வ நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் எட்டு பாதங்கள் அடங்குவதனால்தான் அவர் அந்த வீட்டிற்கு பகை. சிம்மராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருந்த குரு பகவான் உங்களுக்கு ஓரளவு, அதாவது ஒரு நாற்பது சதவீதத்தில் ஐம்பது சதவீதத்துக்குள்ள தொழில் முன்னேற்றங்கள்லாம் பண்ணி கொடுத்தார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த குரு பகவானாகப்பட்டவர் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை மிதுன ராசியில் இருக்கப் போகிறார் ஒரு வருட காலம். அதாவது உங்களுக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய பதினோராம் இடத்தில். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசிக்கே மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானம் துலா ராசியை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு, இதே மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு இந்த குரு பகவான் உங்களது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய தனுர் ராசி, இந்த குரு பகவான் ஆட்சி பலம் பெற்ற ராசியை தனது ஏழாம் பார்வையாக சமசப்தம சமசப்தம பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது ராசிக்கு சமசப்தம ஏழாம் இடமாக இருக்கும் கலத்திரஸ்தானத்தை இந்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார்.
அப்போனா உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு என்ன நடக்கும்? ஏன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சியில் பார்த்தீங்கன்னாக்கா கேது வந்து உட்கார்றார் ஜென்மத்தில், ராகு வந்து சமசப்தத்தில் போயிடுறார், சனி ராகுவோட சேர்க்கை இருக்குது. அந்த சனி பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்திற்கு விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் தான் பயிற்சியாரார். அது வரைக்கும் பயிற்சி கிடையாது, அதிலே தான் இருக்கார், கும்பத்திலே தான் இருக்கார். எந்த பக்கம் போனாலும் சுற்றி சுற்றி உங்களுக்கு வந்து அவப்பெயர்கள் வந்துட்டுருக்கு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்போ கொஞ்சம் நேரம் படிப்பானது இந்த ஒரு வருட காலத்துக்கு ஒரு சமயம் நல்ல நல்ல பிரமாதமாக படிப்பேள். ஒரு சில சமயம் பார்த்தேன்னாக்கா ரொம்பவும் மார்க்கு கம்மியாக வாங்குவேள். உயர்கல்வி படிக்கிறவா அரியர்ஸு நிச்சயமாக வைப்பா, கவலைப்பட வேண்டாம். அந்த அரியர்ஸை உடனடியாக நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணி மேற்கொண்டு பிரமாதமாக படிப்பேள். விவாகமானது ஒன்று இரண்டு மூன்று அப்படின்ட்டு தடைப்பட்டுட்டு நாலாவது மாப்பிள்ளையோ பொண்ணோ அமைஞ்சு விவாகமானது நடைபெறும். அதுவும் தாமதமாக தான் வரும். அதே சமயம் திருமணம் ஆகிட்டு இந்த வருஷமே நமக்கு புத்திர பாக்கியம் வந்துடுவான். கண்டிப்பாக கொஞ்சம் தாமதம் தான் ஆகும், கொஞ்ச நாள் தாமதம் ஆகும் கண்டிப்பாக. ஒரு ஆறு மாதம் ஆகலாம், ஏழு மாதம் ஆகலாம், இல்லை எட்டு மாதம் ஆகலாம், இல்லை இந்த ஒரு வருஷமும் போகலாம். வியாபாரத்தில் இப்போ என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துட்டு போனேன்னா, விஸ்தாரம் பண்ணாமல் பார்த்துட்டு போனேன்னா பிரமாதமாக ஓட்டிகிட்டு போகலாம். இல்லைனாக்கா உங்களுக்கு பலவிதமான இழப்புகள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு சென்று அந்த குலதெய்வத்தை திருப்திப்படுத்துங்கள் சிம்மராசி மையன்பர்களே. காரணம் என்னவென்றால் இந்த ஒருவரோட காலத்திற்கு உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களுக்கு வழிகாட்டி. அப்போ இந்த குரு பெயர்ச்சியினால எங்களுக்கு இப்படித்தான் நடக்குமா அப்படின்னு பார்த்தேன்னா, ஏன்னா இந்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியை பார்க்குறார். அதில் வந்து சனியும் ராகும் சேர போகிறார். சனியும் ராகும் சேரக்கூடாது, சேர்க்கை ஏற்படக்கூடாது. அப்படி அந்த சேர்க்கை ஏற்பட்டதுன்னா பலவிதமான துன்பங்கள் ஏற்படும். ஆனால் இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்? இவருடைய பார்வை அவன் மேலே படுறதுனால அந்த துன்பங்கள் உங்களுக்கு நிச்சயமாக குறையும். அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா இவர் முழுக்கவும் சுபகிரகம். அப்போ வந்து இப்படித்தான் இந்த ஒரு வருஷம் இருக்குமா? நிச்சயமா. நாங்கள் ஏற்கனவே ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டோம். ரெண்டில் வந்து எங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் இந்த ராகுவும் கேதுவும் உட்காந்துட்டு பாடா படுத்தி எடுத்துட்டா, மறுபடியும் வந்து எங்களுக்கு பாடாப்படுத்தி எடுக்கிறதுக்கு வந்து ஜென்மத்தில் வந்து உட்கார்றார் கேது, எங்களுக்கு எப்போ தான் நல்ல காலம் ஏற்படும் அப்படின்ட்டு சிம்மராசிக்காரர்கள் எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் சிம்மராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு சு உங்களது ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் அனைத்தையும் நிச்சயமாக கண்டிப்பாக பார்த்து கொள்வார். இதுதான் உண்மை. சரி, இந்த ஒரு வருஷம் அப்படி தான் இருக்குமா அப்படின்னாக்கா, தாங்கள் ஜனனமிடத்தை பிறந்த அந்த தினத்திலே உங்களது ஜாதகத்தில் ராசியில் உங்களது ராசி கட்டத்தில் இந்த குருபகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம் புனர்பூசம், விசாகா நட்சத்திரம் விசாகம், பூர புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாய் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து சிம்மராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசியை இந்த குரு பகவானாகப்பட்டவர் ஐந்தாம் பார்வை அல்லது ஏழாம் பார்வை அல்லது ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசியை பார்த்தாலும் ஜனனகாலத்தில் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்ட இவருக்கு மித்ருக்கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு மித்ருக்கிரகம் சந்திர சந்திர பகவான், அவருக்குரிய நட்சத்திரம் ரோகிணி, ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திரம் மற்றும் சிரவண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அதே இவருக்கு மித்திரகிரகமாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம் மற்றும் சவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு ஐம்பது சதவிகிதத்துக்கு சுப பலன்களை நிச்சயமாக கண்டிப்பாக தருவார். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ஜாதகத்திலே இவருக்கு சத்துர்கிரகமாக இருக்கக்கூடிய புத பகவான் அவருடைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். அந்த நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் ஜனன காலத்தில் அதே சுக்கிர பகவான் இவருக்கு சத்ரு. அவருடைய நட்சத்திரமானது அவரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபுல்கணி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம் மற்றும் பூராட நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அதே சமயம் இந்த குரு பகவானாப்பட்டவர் தனக்கு சமமான கிரகமாக இருக்கக்கூடிய கர்மபலனை கொடுக்கக்கூடிய தர்மா தர்மத்திலேயே இருக்கக்கூடிய நீதிமான் சனைச்சர கிரக பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம் மற்றும் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்களது ஜனன காலத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் தற்போது நடக்கவிருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலமானது உங்களுக்கு வெறும் இருபது சதவீதம் மட்டும்தான் பலனை கொடுக்கும், சுப பலனை கொடுக்கும்.
ஆனால் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் சனீஸ்வர கிரக பகவான், ராகு பகவான், கேது பகவான் அவர் ஆகியோர்களது சேர்க்கையிலே சேர்ந்து இருந்தாலும் அல்லது சனி பகவான் அவர் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து அவருடைய பார்வையானது மூன்று மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் பார்வை, அந்த பார்வையில் இந்த குரு பகவான் இருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவர் அமர்ந்திருக்கும் அந்த இடத்திலிருந்து உங்களது இவருடைய குருவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையில் சனீஸ்வர பகவானோ அல்லது ராகுகேது பகவானோ அமர்ந்திருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது பலவிதமான பின்விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மிக மிக கவனம் தேவை. படிப்பானது ரொம்பவும் கம்மியாக இருக்கும். அதுக்கு தான் ஜாதகத்தை வந்து எப்பயுமே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜாதகம் என்பது மிக மிக முக்கியம். அந்த ஜாதகம் வந்து எப்படி இருக்கோ ஜனன காலத்தில் அதுதான் நமக்கு மரணம் வரைக்கும். எல்லாரும் சொல்கிறாங்க முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஜாதகமே பார்க்க வேண்டாம். கிடையவே கிடையாது. நாம் அனைவருமே ஜனனம் எடுத்த காலம் முதல் மரணம் வரைக்கும் அதுதான் பேசும். ஆனால் அதே சமயம் தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா என்ன தசா என்று பார்த்து கொள்ளுங்கள். அதாவது சுபக்கிரக தசைகளாக புதன், குரு, சுக்கிரன், சந்திரன் ஆகியவர்களது தசாவாக இருந்தால் உங்களுக்கு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் நல்லது நடக்கும். ஆனால் அதே சமயம் அசுபக்கிரக தசாக்கள் சனி, ராகு, கேது ஆகிய தசாக்கள் நடக்குமே ஆனால் மிகவும் எச்சரிக்கை தேவை. இதே அசுபகிரகங்கள் தசையில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் வரும். ஆனால் அந்த சூரியன் செவ்வாய் வந்து இவருக்கு வந்து பித்ரு கிரகம். அந்த உங்களுக்கு தற்போது சூரிய தசையோ செவ்வாய் தசையோ நடந்தால் எந்த பிரயோ எந்த பிரமாதமாக அதே சொன்ன மாதிரி ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆகவே சிம்மராசி மெய்யன்பர்களே, இந்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு தங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன?
அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நீங்கள் வந்து நல்ல பிரமாதமாக வேதம் படித்த பிராமணருக்கு, ஏன்னா இவருடைய தசாகாலங்கிறது வந்து பதினாறு வருஷம் ஒவ்வொரு மனுஷனுக்கும். பதினாறு வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நல்ல வேதம் படித்த பண்டிதருக்கு மஞ்சள் கலர் வேஷ்டியை வாங்கி கொடுத்து வஸ்திரம் வாங்கி கொடுங்கோ. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தருக்காக கொடுங்கோ. பதினாறு வாரம் கொடுத்துட்டு வாங்கோ. ஏன்னா வஸ்திரதானங்கிறது அவ்வளவு மகா முக்கியம். மற்றும் வேறு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பயிற்சி பலனை சொல்லிவிட்டு கடைசியாக மூன்று பதிவாக போட இருக்கின்றோம். தாங்கள் அனைவரும் அந்த மூன்று பதிவையும் பார்த்து அதன் பிரகாரம் செய்து கொள்ள வேண்டுமாய் சிம்மராசி மெய்யன்பர் மெய்யன்பர்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.